Vijay thinks media works வழங்கும் டாக்டர் மாறன் இயக்கத்தில் பிச்சை விளக்கு ஜனவரி மூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். கிஷோர் சினியாட்ஸ் வழங்கும் ஈஸ்வர் இயக்கத்தில் தேடு ஜனவரி மூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஃபர்ஸ்ட் அப்டேட் யாரை பற்றி அப்படின்னா நம்ம தல ajith அவர்களை பற்றி தான். தல ajith பற்றி சொல்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நீங்கள் சொல்லலாம் அவசியம் இல்லை, நான் சொல்லலாம் அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம tamil cinemaவில் அவரை பற்றி பேசாத ஆளே கிடையாது, புகழாத ஆளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த லெவலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தல அவர்களை பற்றி நிறைய பேர் புகழ்ந்துட்டாங்க, சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு டேரக்டர் வந்து நம்ம தலைவரை பற்றி சொல்லும் போது ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஒரு சின்ன நிகழ்வு வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா எஸ் ஜே சூர்யா என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு ஸ்டேஜில் ஒரு ஒரு படத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ajith சார் கமிட் பண்ணி ஒரு படம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படம்லாம் ஸ்டார்ட்லாம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணால் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சாமா. ஸோ படத்தோட காசுலாம் கொடுத்ததுக்கப்புறம் சரி ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் என்னாச்சுன்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு இந்த படத்தை நம்மளே நடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காருன்னா நடிப்பு ஆசை அப்போ அந்த டைமு. ஸோ அப்போ அவரே இறங்கிட்டாராமா. அதனால என்ன ஆச்சுன்னா ajith அவர்கள் வந்து ஒரு சின்ன கோவம் கூட இல்லாமல் ஸோ வாங்கின காசு அப்படியே என்ன பண்ணிருக்காங்க வண்டியோடு திரும்பவும் கொடுத்துருக்காரு. அந்த ஜென்யூனிட்டி மட்டும் இல்லை, அந்த மனிதாபிமானம் அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. ஸோ அதுதான் வந்து அவரோட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போகுது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எஸ் ஜே சூர்யாவுக்கு வந்து ஜோடியாக சிம்ரன் நடிச்சிருந்தாங்க. ஸோ அது என்ன படம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது நியூ அப்படின்ற படத்து மூலம் அறிமுகம் அந்த படத்துக்காக முதல் படத்துலேயே அவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் கூட எல்லா நேரத்துலையும் சப்போர்ட் பண்ணுற ஒரு கேரக்டராக அவர் இருக்கார். ஸோ அதனால தான் வந்து எப்பயுமே வந்து ஒரு விஷயம் அவரோட படத்தோட டைலாக்களோட அடிக்கடி வரும். என்னன்னா மற்றவங்க நல்லா வாழ வச்சு பார்த்தா நம்மளும் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி விஷயம் இருக்கும் இல்லையா, அது இவரோட வாழ்க்கையிலும் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இதுவாக தான் இருக்குது. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நிறைய தமிழ் படங்கள் வந்துச்சு. இந்த படங்கள் எல்லாம் எந்தெந்த படங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நல்ல நல்ல படங்கள் இந்த மாதிரியான நிறைய விழாக்கள்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் இரண்டாயிரத்தி பத்தொம்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா விழாக்கள் நடத்திட்டு இருக்காங்க பயங்கரமாக. ஸோ அதில் என்ன பண்ணால் ஜீ தமிழ் அந்த சேனலும் பார்த்தீங்க அப்படின்னா விருது விழா வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நமக்கு தெரியும் இந்த வந்த படங்கள்ல எந்த படம் நல்ல படம், இதில் யார் யாருக்கெல்லாம் வந்து சிறந்த நடிகர்கள் கொடுக்கலாம், எந்த நடிகர்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வரிசையில் இரண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்ம சூர்யா அவர்களுடைய பேர் வந்து எந்த நாமினேஷன்லையுமே வரல. சரி அவார்டு தான் கொடுக்கல, நாமினேஷனில் கூடமா வரல, சூர்யானா நடிப்பை பற்றி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா பயங்கரமாக வந்து கடுப்பாகி ஒரு விஷயம் மட்டும் பண்ணியிருக்காங்க. I stand with Suriya அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணி அது மூலமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே அவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக நம்ம ajith vijay ரெண்டு பேர் ரசிகர்களும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக வந்து அவங்களோட ஆதரவு கொடுக்கறனால என்ன ஆச்சு அப்படின்னா எல்லாம் பயங்கரமாக ரெஸ்பான்ஸ்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் தான், நாமினேஷன் பட்டியலில் கூட இடம் பெறாத அளவுக்கு சூர்யா ஒன்றும் மோசமான நடிகர் இல்லை அப்படின்ற ஒரு கருத்து வந்து முக்கியமாக எல்லாத்துலையும் பகிரப்பட்டிருக்கு. ஸோ அதனால் என்னென்ன விஷயம், நான் சேனலை எச்சரித்து நிறைய பேர் வந்து போஸ்ட்லாம் போட்டு அப்படியே கல கலன்னு கலக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.